Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரேண்டம் ரொட்டீன் விலாக் கிடையாதுங்க, ஒரு ஃபங்க்ஷன் விலாக் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கெடா வெட்டு பொங்கல் வந்து வச்சுருக்கோங்க. அதுக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா கிராசரிஸ் எல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த லிஸ்ட்டை வந்து அப்படியே பிரிண்ட் அவுட் போட்டேன். எதையாவது மிஸ் பண்ணிட்டு வந்துடுவோம், அதனால் பிரிண்ட் அவுட் போட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பிரிண்ட் அவுட் போட்டு கிளம்பிட்டேன் கடைக்கு போகலான்னு. நான் போகலான்னு கிளம்புன டைமிங்கில் சன்சி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டா. சன்சி ஸ்கூலுக்கு சைக்கிளில் போகிறான்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு ரிப்ளை செஞ்சுருந்தீங்க. பாப்பாவை பார்த்து போக சொல்லுங்கள், சைக்கிள் ஒலட்டுற மாதிரி ஓட்டுறா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வாய்க்கா தடத்தில் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓட்டினா. அந்த ஃபஸ்ட் நாள் போன அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக போக ஆரம்பிச்சங்காட்டி ஒலட்டுறதெல்லாம் இல்லை, நல்லாவே ஓட்டி பழவிட்டா. ஃபஸ்ட்டு போன ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஜாக்கு கூடையே தான் வந்தான். மேடமை கொண்டு வந்து ஸ்கூலில் விட்டுட்டு ரிட்டன் கூட்டிகிட்டு வர்றதுன்னு ஜாக்கு கூடையே தான் வந்தான். நிறைய பேர் அவனை வண்டியில் ஏற்றிட்டு வாங்க, ஏன் அவனை ஓட விட்டு கூட்டியாரீங்கன்னு. நீங்கள் நாங்கள் சின்ன வயசுலேருந்து அவனை வண்டியில் ஏற்றுனதே இல்லை. நானும் பாவமாக தான் இருக்குது ஏறுடானெல்லாம் சொன்னேன். அவன் ஏறவும் மாட்டேங்கிறான். அது சின்னதுலேருந்தே பழக்கியிருக்கணும் போல். அவன் ஏற மாட்டேன்ட்டான். ஒரு ரெண்டு மூணு நாள் கூடயே வந்தான். அப்புறமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டு சாரை லாக் பண்ணிட்டு போயிடுறது. நாங்கள் லாக் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான். அப்புறம் வந்து இப்போல்லாம் கூட்டிகிட்டு போகிறதே கிடையாது. அங்கே இங்கே எதுக்கு ஓடி வந்துக்கிட்டு இருக்கிறான் பாவம் அப்படின்ட்டு விட்டுட்டு தான் போகிறோம். இது வந்து நிறையா பேர் அந்த ஷார்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அதுக்காக இந்த வீடியோவில் சொன்னேன். சன்சி ஸ்கூல்லேருந்து வந்துட்டு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டா. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி கிளாஸ் வந்து இருக்குது. எக்ஸாம் வந்து இன்னொரு அடுத்த மாதத்தில் வந்து வரப்போகுது. அதனால் ஹிந்தி கிளாஸ் வந்து இருக்குது. சரி சன்சியை கொண்டுட்டு போய் அப்படியே ஹிந்தி கிளாஸில் வந்து விட்டுட்டு கிராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். சன்சி விட்டுட்டு கிராசரிஸ் எல்லாம் வாங்கியாந்து அப்படியே வீட்டுக்குள்ளே ஒரு இடத்துல எல்லாமே ஓப்பன் பண்ணி லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டு வச்சுட்டோம். அப்படியே கிராசரிஸ் எல்லாம் வாங்க போகும்போது பானிபூரி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மசால் பூரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாருமே உட்காந்து சாப்பிட்லாம் பிள்ளைங்களோட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். குட்டி பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து டியூஷன் இருக்குது. இனிமே தான் மேடம் வந்து டியூஷன் வந்து கூட்டிகிட்டு போகணும். சன்சிக்கு எக்ஸாம்ஸ் வரங்காட்டி ஹிந்தி டியூஷன் கொஞ்சம் நேரமாகவே வச்சுட்டாங்க. இனிமே தான் பானிபூரி சாப்பிட்டு குட்டி பாப்பாவை ஹிந்தி டியூஷன் வந்து கூட்டிகிட்டு போகணும். ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன்னா கெடா பொங்கல் தான். ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி கெடா வந்து வெட்டலாம் அப்படின்ட்டு சாமிக்கு கெடா வெட்டி பொங்கல் வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து செய்யலாம் அப்படின்ட்டு வேண்டியிருந்தோம்.
இப்போ செய்யலாம் அப்போ செய்யலாம் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. சரி ஓகே ஆடி மாதத்தில் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆடி ஃபஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா ஜீ தமிழ் தமிழா தமிழாக போயிருந்தோம் இல்லைங்களா ஞாயிற்றுக்கிழமை, அதனால் அப்போ வந்து வைக்க முடியல. சரி ரெண்டாவது வாரம் வந்து வச்சிடலாம். மூணாவது வாரம் நோம்பி, ஆடி பதினெட்டு ஃபங்க்ஷன் இல்லைங்களா, அதனால் அந்த அன்னைக்கு வச்சா எல்லோரும் வருவாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால் ஃபங்க்ஷன் ஆடி பதினெட்டு நோம்பிக்கு முன்னாடி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். நம்ம வீட்டுக்கும் வெளியில் இந்த அவரைக்காய் செடி ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்குது. காய் சீசன் அப்போ வைக்கிது, மற்றப்ப பூவும் இல்லை காயும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ வந்து ஒரு பத்து பிஞ்சு வந்து வச்சுருக்குது. இது வந்து இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வச்சு விட்ட முல்லைப்பூ செடி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீசன், அதாவது முல்லைப்பூ மல்லிப்பூ எல்லாம் சீசன் இல்லைங்களா, அதனால் அப்படியே கொத்து கொத்தாக காய்க்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு வந்து பூ வந்து இருந்தால் செடியில் அப்படியே விட்டு பார்க்குறதுக்கு தான் பிடிக்கும், பொறிக்கிறதுக்கு வந்து மனசு வராது, அப்படியே விட்டுருக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அரும்பரும்பா அரும்பரும்பா வச்சிருக்குது. இது எல்லாமே மொக்கு, குட்டி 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 மொக்கா வச்சிருக்குது. இதை பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. முல்லைப்பூ நல்லாவே வந்துருச்சு. ஒரு செடி ஓகே, ஆனால் இன்னொரு செடி முல்லைப்பூ வந்து வைக்கணும். மல்லிப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்லிப்பூ தான் இருக்குது, இன்னொன்று வந்து வைக்கணும். இதெல்லாமே வைக்கணும். இந்த வீடியோ சனிக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்கூல் இருக்குது, ஹஸ்பண்டுக்கும் ஆஃபீஸ் இருக்குது. நாங்கள்லாம் வேணால் லீவ் போட்டுக்கிட்டுமா, ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு மூணு பேருமே கேட்டாங்க. வேண்டவே வேண்டாம், நீங்கள் எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாருங்கள், நான் ஒரு ஆளே ஃபங்க்ஷனுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பாப்பா ரெண்டு பேரும் கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க, அம்மா லீவ் போட விட்டுருவாங்கன்னு நினச்சாங்க. சும்மா எனத்துக்குங்க லீவு, ஞாயிற்றுக்கிழமை மத்தியான சாப்பாடு தான், ஏன் வந்து அவங்களே லீவ் போட வைக்காட்டி நானே வேணுங்கிறதெல்லாம் கிராசரிஸ் மற்ற ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால் நைட்டில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் மாதிரி ஸ்டார்ட் ஆகும். சரி அதனால் ரெண்டு பேரும் ஸ்கூல் போங்க அப்படின்ட்டேன். இந்த காரவாசனை மட்டும் கூட்டி விட்டுட்டோம். இருந்தாலும் தண்ணி ஊற்றி ஒரு முறை நீட்டாக அடிச்சு விட்டுடலாம், அந்த அண்ண மண்ணெல்லாம் போகிற மாதிரி அடிச்சு விட்டுடலான்னு அடிச்சு விட்டுட்ருக்கோம். ஏன்னா இங்கே தான் நாளைக்கு வந்து சமையல் செய்யணும், உட்காந்து சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே காரவாசலில் தான் செய்யணும். அந்த வேலை வந்து ஹஸ்பண்ட் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான சமையல் வந்து செஞ்சுட்டேன். புடலங்காய் கொஞ்சமாக இருந்தது, புடலங்காய் வணக்கி ரசம் வச்சுட்டு பச்சைப்பயிறு கொஞ்சம் இருந்தது, பச்சைப்பயிறு வந்து கடைஞ்சிட்டேன். போதும், ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுக்கிட்டாச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் வேலை வந்து கொஞ்சம் வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்குது, எல்லாமே க்ளீன் பண்ணணும், அந்த வேலைகளும் வந்து இருக்குது. அப்புறம் மேலே இருக்கும் பார்த்தீங்களா, லாஃப்டில் போட்டு வச்சுருப்போம்ல பெரிய பெரிய பாத்திரம், அந்த பாத்திரமெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டோம், காலையிலேயே வச்சுட்டோம். நாளைக்கு இந்த பாத்திரத்தில் வந்து வந்து பார்த்திங்கன்னா சமையல் வந்து செய்யணும். அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கீழே எடுத்து வச்சிடலான்னு வச்சாச்சு. வீடு க்ளீனிங் வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சுது, இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் இருக்குது. அதுவும் செஞ்சுட்டு அப்படியே வீட்டை ஒரு தொட தொடச்சி விட்டுட்டோம்னா வேலை மேக்ஸிமம் முடிஞ்சிடும். இங்கே பாருங்களேன், பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா இவன் இப்படி தான் பண்ணுறான். அப்படியே நட்ட நடு வீட்டில் வந்து தான் படுத்துக்குவார் சாரு, வெளியிலையெல்லாம் படுத்துருக்க மாட்டாங்க. டைல்ஸில் ஃபேனை போட்டு விட்டணும், ஃபேனுக்கடியில் தான் படுத்துருப்பார் நம்ம சாரு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் இட்லி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இட்லி குடல் கறி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சரி அதுக்கு வந்து மாவு வந்து ஆட்டி வைக்கணும் இல்லையா, அதுக்காக இட்லிக்காக வந்து அரிசி வந்து ஒரு அஞ்சு புடி போட்டு ஊற வச்சுட்டேன்.
மாவு வந்து ஊறுச்சுன்னா நம்ம சாயந்தரமாக போய் ஆட்டிக்கிட்டு வந்தோம்னா அடுத்த நாள் காலையில் இட்லி சுடுறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்த நாள் கெடா பொங்கலுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டா காலையில் சமையல் வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமைக்கிறதுக்கு ஆள் தான் வந்து வராங்க. சரி, அதனால் நைட்டே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்துட்டாங்க. ஹரிதாவோட அம்மா அத்தை வந்து வந்துட்டாங்க. அப்புறம் அம்மாவும் வந்துட்டாங்க. ஒரு ஆளும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆளுமே ஒருத்தங்களை வந்து வர சொல்லிட்டோம். நைட்டே இந்த க்ளீனிங் வேலை எல்லாமே செஞ்சு வச்சாச்சு. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலையில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். காலையில் ஒரு நாலரைங்க பொழுதெல்லாம் நான் வந்து எழுந்துட்டேன். எழுந்து குளிச்சு ரெடியாகி வந்தாச்சு. கோயிலுக்கு வந்து போய் பொங்கல் வைக்கணும், கெடாவெல்லாமே வந்து பிடிச்சிட்டு வரணும், அந்த வேலைகளெல்லாம் செய்யணும். சரி, கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறதுக்காக கிளம்பியாச்சு. நான் வந்து வீட்டில் கிளம்பிட்டு இருந்த அந்த டைமிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் அப்புறம் நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்க இல்லைங்களா பொண்ணுங்க, அவங்களும் எல்லாத்தையுமே கூப்பிட்ருக்கோம். மெயினாக இந்த கெடா வெட்டு வந்து எதுக்காகன்னா வீட்டுக்கு வேலைக்கு வர்ற பெண்கள் பொண்ணுங்களுக்காகத்தான். வேலைக்கு வர்ற பொண்ணுங்க, அப்புறம் கொரியர்காரங்க. நம்ம வீட்டில் ஒரு நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் வந்து எடுப்பாங்க. கொரியர்காரங்க இவங்க எல்லாத்தையும் மெயினாக கூப்பிடணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. சம்பளம் கொடுக்குறோம், அது இல்லாமல் நிறையா கொடுக்குறோம். பட் இருந்தாலும் ஒரு நாளைக்கு எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. மெயினாக வேலைக்கு வர்றவங்களுக்காகத்தான். அது இல்லாமல் சொ சொந்த பந்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் பேர் மட்டும் லிமிட்டடாக வந்து கூப்பிட்டுக்கிட்டோம். ஒரு என் ஹஸ்பண்டோட அண்ணன் தம்பி வீடு, அப்புறம் எங்கள் வீட்டில் என் தங்கச்சி மணி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான சொந்த பந்தம் கூப்பிட்டுக்கிட்டோம். சொந்த பந்தங்கள் அதிகமாக கூப்பிடலை, வேலைக்கு வரவங்களுக்காக வச்சங்காட்டி அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கூப்பிட்டோம். காலையிலேயே அம்மா வந்து நேரமாக பொங்கல் வந்து வச்சுட்டாங்க கோயிலில். ஹஸ்பண்டெல்லாம் கெடா வந்து பிடிச்சிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒரு முனியப்ப சாமி கோயில் வந்து இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வைக்கிறோம், கெடா வந்து வெட்டுறோம்.
விண்ணோடு மின்னாத விண்மீன் ஏது?
அது அது உன் புன்னகை.
ஒற்றை பூ பூக்கின்ற தேசம் ஏது?
அது அது உன் பாதுகை.
இனிக்கிற தீது?
அது உந்தன் தீண்டலே.
சூடுகிற பொய்து?
அது உந்தன் நாணமே அன்பே.
பொங்கல் வச்சு முடித்ததும் கடாய் வந்து வெட்டிடலாம் அப்படின்ட்டு கடாயும் கொண்டுகிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ காலையில் ஆறு மணிக்கு எடுத்துகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விடியறது வந்து ஒரு அஞ்சரைங்க பொழுதே நல்லா பளிச்சுன்னு விடிஞ்சிடுது. காலையில் சரி ஆறு மணிக்கெல்லாம் வெட்டி கொண்டு வந்தால் தான் மதிய சாப்பாட்டுக்கு வந்து கடி வந்து செய்ய முடியும். அதனால் சரி ஆறு மணிங்கும் பொழுதே எல்லாமே நேரமாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு.
மாமா வந்து வந்துட்டாங்க. ஒரு கெடா வந்து துளுக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பண்ணிடுச்சு. ஒரு ஒருத்தராக ஒரு ஒருத்தராக எல்லாருமே பிடிச்சி பிடிச்சி பார்த்தோம். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க, திங்ஸ் ஏதோ மறந்துட்டுன்னு சொல்லி அதை வந்து வாங்க போயிருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஓ ஓனர் வந்தால் தான் துளுக்குவியாட்டிருக்குது, நாங்கள்லாம் பிடிச்சா துளுக்கலை அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக ஒரு வழியாக ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க. வந்து அவங்க பிடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கெடாவுமே துளுக்குச்சு. எங்களுக்கும் செம்ம ஷாக் ஆயிடுச்சு. பிள்ளைங்க எல்லாத்தையும் காலையில் சாப்பாட்டுக்கே வந்து வாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தோம். அவங்க எல்லாருமே காலையில் ஒரு எட்டரை அப்படிங்கும் பொழுது வீட்டுக்கு வந்து வந்துடுறேங்க்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் இங்கே கெடா வெட்டிட்டு பொங்கல் வச்சுட்டு போகிறதுக்கு சிம்பிளாக வீட்டில் இருக்கிறவங்க நாங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. குட்டி பாப்பா வந்துட்டா சன்சி. இப்போ தான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இப்போ தான் எழுந்து குளிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொன்னாங்க. நார்மலாகவே அவள் வந்து எழுந்திரிக்கிறதுக்கு லேட்டு தான் பண்ணுவா எப்போவுமே சன்சி. அப்புறம் இன்றைக்கி மட்டும் நம்ம சொல்லவா வேணுங்க, எழுந்து ஞாயிற்றுக்கிழமைங்காட்டி கொஞ்சம் லேட்டாக தான் அவள் எழுந்து கிளம்பிக்கிட்டு இருக்கா அவளுமே. அங்கே கெடா வந்து துளுக்குனதுக்கப்புறம் கெடாயை வெட்டிட்டு அந்த சுடுவான் வந்து சுடுறதுன்னு சொல்லுவாங்க. சுடுவான் சுட்டு கொண்டு வந்து சுவாமிக்கு வச்சு படைக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து கறி வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். அந்த இதெல்லாம் வந்து செய்வாங்க. ஃபஸ்ட்டு கெடா வெட்டிட்டு சுடுவாயெல்லாம் சுட்டு கொண்டாந்து சுவாமிக்கு வச்சு படைச்சிட்டு பூஜையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆகிக்கிட்டு இருக்கு.
என்ன பண்றாரோ?
பொங்கல் வச்சு சுடுவான் சுட்டு சாமி வந்து கும்பிட்டதுமே கறியெல்லாம் வெட்டி வீட்டுக்கு வந்து கொடுத்து விட்டுட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாப்பாடு வந்து ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அதனால் அங்கே வந்து கொடுத்து விட்டுட்டோம். காலையில் இட்லியும் குடல் குழம்பும் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நெருங்கின சொந்தங்கள் மட்டும்தான், அப்புறம் வேலை வீட்டு வேலைக்கு வர பிள்ளைங்க அவ்வளோதான் வந்து வர்றாங்க. சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா குடல் குழம்பு வந்து வச்சுக்கலாம், ஏன் வெஜிடேரியன் வந்து வைக்காட்டி அப்படின்ட்டு அது வந்து பிளான் பண்ணியாச்சு. பண்ணி எல்லாமே வந்து கொடுத்து விட்டுட்டோம். கறியெல்லாம் வந்து வீட்டுக்கு கொடுத்து விட்டுட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சமையல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மெயினாக அக்காஸ், லேடிஸ், அத்தை எல்லாருமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா இருந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து சுவாமியை கும்பிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும் பொழுதே ரெடியில் இருந்தது இட்லியும் குடல் குழம்பும். செம்ம பசி. காலையில் நம்ம ஒரு நாலரை பொழுதெல்லாம் எழுந்தோம் இல்லைங்களா, அதனால் செம்ம பசி. என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து ஹஸ்பண்டோட அக்கா, பெரியப்பா பொண்ணு, ஹஸ்பண்டோட அக்கா. மதியம் சாப்பாடும் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. மட்டன் பிரியாணி, மட்டனில் கிரேவி, அப்புறம் மட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா எலும்பெல்லாம் போட்ட தண்ணி குழம்பு, பள்ளிப்பாளையம் சிக்கன், அதுக்கப்புறம் ரசம், தயிர், இந்த ரெசிபிஸ் எல்லாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம். நம்ம பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டாங்க. மெயினாக நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி பிள்ளைங்களோட பிள்ளைங்களுக்காக வைக்கிறதான். நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர பொண்ணுங்க அவங்களோட குட்டீஸ் எல்லாத்தையுமே வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தோம். அவங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக தான் இன்வைட் பண்ணியிருந்தோம். எல்லாருமே வந்து அவங்களோட குட்டீஸு எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்க எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜென்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட கொரியர்காரங்க. அந்த அன்னைக்கு அதுக்கு மேலே வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியலை. ஏன்னா சாப்பாடு பரிமாறவும் அங்கே ஓடவும் ஒரியாரவும் அப்படிங்கிற மாதிரி அந்த இதுலேயே இருந்ததுங்களா, அதனால் கொஞ்சம் அதிகமாக வீடியோ வந்து எடுக்க முடியலை. என் சர்க்கிள்லேருந்து நான் வர சொல்லியிருந்த ஒரு மெயின் ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு வில்லேஜ் லைஃப் லோகு சிஸ்ஸு, அவங்களும் சஷ்வினும் வந்தாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. அந்த அன்னைக்கு ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு போகும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மணி ஆயிடுச்சு. அம்மாவும் மணியும் ரம்யா இவங்கெல்லாம் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஏழு மணிக்காட்டத்தான் வந்து கிளம்பி போனாங்க. நைட் சாப்பாடெல்லாம் கூட எங்களால் சாப்பிடவே முடியல. நைட்டுக்கெல்லாம் செஞ்ச கறியெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் எதுவுமே சாப்பிட முடியல. டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. நல்லா தூக்கமும் கூட போய் நல்லா படுத்து தூங்கியாச்சு. இந்த வீடியோ அடுத்த நாள் காலையில் திங்கக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் இருக்குது வீடு. சனிக்கிழமை நான் எப்படி வீட்டை ரெடி பண்ணி வச்சேன்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்படி இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையவே கிடையாது. சப்பா எப்பட்றா க்ளீன் பண்ணுறது நம்ம ஒரே ஆளாக அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்படியே கண்ணை கட்டிடுச்சு. அந்த பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் சமைக்கிறதுக்கு, இது பண்ணுறதுக்கு, பரிமாறுறதுக்குன்னு எடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரம்லாம் அப்படியே அங்கங்கே எடுத்து வச்ச வாக்கில் இருக்குது. மளிகை கடை சாமானும் சமையல் செஞ்சுட்டு கொண்டு வந்து வைப்பாங்க இல்லைங்களா, அதுவும் அங்கங்கே அப்படியே வச்ச மாதிரி இருக்குது. வீடு ஃபுல்லாகவே கஜ கஜன்னு தான் இருக்குது. சரி ஓகே கௌரி, மனம் தளராத, க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன், சிக்கன், பிரியாணி எல்லாமே எடுத்து வச்சதே இருந்தது, மதியம் செஞ்சதே இருந்தது. பிள்ளைங்க வந்தவங்க எல்லாத்துக்குமே போட்டு கொடுத்தோம். அது இல்லாமல் பேலன்ஸ் வந்து இருந்தது. ஏன்னா கூட்டம் வந்து ரொம்ப சிம்பிளான கூட்டம் தானே. க கடா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோ கிட்டேயே இருபத்தி ரெண்டு கிலோ கிட்டேயே வரும். அதனால் கறி எல்லாமே இருந்தது, பாயாசம் வச்சது எல்லாமே இருந்தது. அதையே காலையில் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் காளான் குழம்பு வந்து இருந்தது. அதை வச்சு அப்படியே இட்லி பொடி வச்சு ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. சரி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ் தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக வேலை செஞ்சுக்கலாம் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு சன்சி வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டா. சன்சி இப்படி தான் ஸ்கூலுக்கு சைக்கிளில் அவள் மட்டும் போயிடுறா. ஜாக்கை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் உள்ளே போட்டு அடைச்சோம், போக வேண்டான்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவனாக புரிஞ்சுக்கிட்டான், அவன் வந்து போகிறதில்ல. சன்சியோட ஸ்கூல் பேக்கு லஞ்ச் பேக்கும் எங்ககிட்டயே கொடுத்துட்டு போயிடுவான். அதை வந்து பார்த்திங்கன்னா அவள் கூட நாங்கள் வந்து பேக் வந்து வச்சு விடுறது கிடையாது. சைக்கிளில் அவள் மட்டும் போவாள். ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கு சுகஸ்திகா, சுகஸ்தியாவோட பேக்கு, இது எல்லாத்தையும் நான் வந்து வண்டியில் வந்து கொண்டுட்டு போய் விட்டுருவேன். இது கொஞ்சம் வேண்டாத வேலையாட்டத்தான் இருக்குது. சன்சி, நான் தான் உன் பேக்கையும் கூட்டிகிட்டு கொண்டுட்டு தானே வர்றேன், நீயே என் கூடயே வந்துரு அப்படின்னு தான் சொல்கிறோம். இல்லைங்கம்மா நான் சைக்கிளில் வந்து பழகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளில் தான் வருவேன்னு ஒரே புடிவாதம். நாங்களும் அப்படியே அவள் பின்னாடியே பின்னாடியும் முன்னாடியும் அவளை பார்த்துக்கிட்டே தான் வருவோம். காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி அப்படியே வந்து ஒட்டுக்காவே வந்துடுவோம். இப்போ பாப்பா ரெண்டு பேர்த்தையும் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாங்க. நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஃபங்க்ஷன் வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பழையபடி அரேஞ்ச் பண்ணணும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பெரிய விஷயம். நானும் வந்துட்டேன், பிள்ளைங்களும் வந்து வேலைக்கு வந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து எத்தனை ஆர்டர்ஸ் வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட் போட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கணும். அந்த வேலை எப்போவுமே நான் தான் வந்து செய்வேன். சரி, பிரிண்ட் அவுட் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டா அவங்க வந்து பேக்கிங் வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைமிங்குள்ளே நான் வந்து அந்த வீடு க்ளீன் பண்ணுறது அந்த வேலைகளெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் பிரிண்ட் அவுட் வந்து போட்டுட்ருக்கேன். நம்ம பிஸ்னஸ் பற்றியும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து இருக்குது. நம்ம பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுவீங்க, உங்களோட மெசேஜை பார்த்துட்டு நாங்கள் வந்து ரிப்ளை செய்வோம். இவ்வளோ நாளாக அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்க்கு வெப்சைட் வந்து லான்ச் பண்ணிட்டோம். ஆடி ஆஃபரும் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க. இன்றைக்கி வர ஷார்ட்ஸ் வீடியோ இல்லைன்னா நாளைக்கு வர ஷார்ட்ஸ் வீடியோவில் வெப்சைட்டோட லிங்க்கு, அப்புறம் ஆடி ஆஃபர் என்ன ஆஃபர் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயில்டாக வந்து சொல்லிடுவோம். நீங்கள் பார்த்துட்டு இனிமேல் வெப்சைட்டில் ஆர்டர் வந்து போட்டுடலாம். ஆர்டர் பண்ணின அஞ்சு டு ஏழு ஒர்க்கிங் டேஸில் பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து வந்துடும். இதுவும் வந்து ஒரு சூப்பரான குட் நியூஸ் தான். கெடா பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வெப்சைட்டில் லான்ச் வந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தோம். இப்போ பிரிண்ட் அவுட் வந்து பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். அவங்க வந்து அங்கே பேக்கிங் வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வீடு இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலமை வந்து பார்த்துடலாம்.
வீடு வந்து மேக்ஸிமம் அந்த சின்ன பெட்ரூம், பெரிய பெட்ரூம், ஹாலு இங்கேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான கொஞ்சம் இதாகவும் இல்லை. அது எல்லாமே ஒரு அரை மணி நேரத்துலையே நான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வந்து பண்ணி விட்டுட்டேன். இதெல்லாமே பண்ணியாச்சு. இப்போ கஜ கஜன்னு இருக்கிற ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். ஐயோ பார்த்தாவே முடியலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கிச்சன் தான் பயங்கரமாக இருக்குது. சரி அப்படியே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காந்து உட்காந்து வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஹரிதா வந்து பொங்கலுக்கு வந்து வரல. ஹரிதா வந்து தேனியில் இருக்கா, குட்டி பையனை வச்சுட்டு தேனியில் இருக்கா. ஹரிதா வந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வர முடியல. அதனால் ஹரிதாட்ட ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு பொங்கலில் என்னென்ன நடந்துச்சு, எப்படி என்ன அப்படின்ட்டு அவட்ட பேசிக்கிட்டே அப்படியே வீட்டு வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக வச்சிடலாம். சொந்த பந்தங்கள் எல்லோரும் வருவாங்க, நல்லா ஜாலியாக இருக்கும், அரட்டை அடிக்கலாம், சாப்பிட்லாம், எல்லாமே ஓகே. ஆனால் இந்த வீடு வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணுறது, அதுவும் நம்ம ஒரே ஆளாக சேர்ந்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். சரி அப்படியே நாமளே பண்ணலாம் அப்படின்ட்டு மற்ற இடம் எல்லாமே க்ளீனாக இருக்குது, கிச்சன் மட்டும் தானே, இது மட்டும் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்படியே நானும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்குள்ளே எதுக்கு செப்பல் போட்டிருக்கீங்க நிறையா பேர் கேட்குறீங்க. நானும் நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன், கால் வலி இருக்குதுங்க. அதனால் செப்பல் போட்டுக்கிட்டால் இந்த டைல்ஸில் நடந்து குதிங்கால் வலி வந்து இருக்குது. செப்பல் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் கால் வலி வந்து இல்லாமல் இருக்கும். வீட்டுக்குள்ளே போட்டுக்கிறதுக்கு மட்டும் ஒரு செப்பல் வந்து வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே, அதுவும் இந்த மாதிரி அதிகமான வேலையெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதை வந்து போட்டுட்டு தான் செய்வேன். அவ்வை சண்முகி மாமி மாதிரி கட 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 கடன்னு நான் ஒருத்தியே இந்த வேலை எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லவே மாட்டேனுங்க. காலையில் பாப்பா ரெண்டைத்தையும் ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தவ சாயந்தரம் பாப்பா ரெண்டு பேரும் வர்ற வரைக்கும் இந்த வேலைகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு பொறுமையாக பொறுமையாக செய்யலாம் கௌரி, ஒன்றும் அவசரமே இல்லை. பொறுமையாக ரிலாக்ஸ்டாக செய்ய, அப்போ தான் கொஞ்சம் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாகவும் செய்ய முடியும். அவசர அவசரமாக அங்கங்கே எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே பொறுமையாக செய்ய ஆரம்பித்தேன். மெயினாக இந்த சமையல் செய்கிறதுக்கு வாங்கி கொடுத்த பொருள் தான் கொஞ்சம் நிறைய வந்து மிச்சமாயிடுச்சு. அதெல்லாம் எங்கெங்கே எடுத்து வைக்கணும்னு எடுத்து வச்சாவே போதும், கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு.
தங்கள் இல்லா யுத்தம் ஏது?
மெத்தையில் நிகழ்வது
மௌனம் அதை வெல்லும் ஓர் பாடல் ஏது?
முத்தத்தின் ஒளியாது.
பதில் இல்லா கேள்வியும் ஏது?
அடுத்து நீ கேட்க போவது.
இரு நிழல் நெருங்கும் பொழுது நொறுங்கும் பொருள் ஏது? கண்ணுக்குள்ளே தொலைந்த கனவு உனது வதனம் வளைந்ததோ, இருதயம் இறைந்ததோ?
கொஞ்ச நேரம் ஹரிதாட்ட ஃபோன் பேசிகிட்டே க்ளீன் பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் பாட்டு போட்டு விட்டுக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு க்ளீன் பண்ணலான்னு பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே கிச்சனில் ஒரு சைடு போர்ஷன் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இடம் மட்டும்தான் பண்ணியிருக்கணுங்க, இந்த சைடெல்லாம் வந்து பண்ணவே இல்லை. பண்ணிகிட்ருக்கும் பொழுதே அப்படியே லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா அந்த பள்ளிப்பாளையம் சிக்கன், மட்டன் கிரேவி, தண்ணி குழம்பு எல்லாமே இருக்குது. அப்படியே நேற்று நேற்றுலேருந்து அந்த கறி கறின்னு அதை பார்த்து பார்த்து அதை சாப்பிட்றதுக்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா கறியே சாப்பிட முடியல, வேறு சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே டைமும் இல்லை, உடம்புல தெம்பும் இல்லை. ஆனால் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ப்ரெட்டில் வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணிடலாம், ப்ரெட் ரோஸ்ட் வந்து பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அது வந்து பார்த்திங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் இருக்கும் பொழுது எங்கேயாவது வெளியில் போய் நல்லா சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்பு வந்து வரும். வெளியில் எங்கேயாவது போனால் அச்சோ வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற அந்த ரச சாப்பாடு இருந்தாவே போதும், அதே சாப்பிட்லாமா அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். இது ஏன் தான் அப்படி தோணுதுன்னே தெரியலை. நேற்று அந்த பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, சமைச்ச பாத்திரம், பரிமாறின பாத்திரம், அதெல்லாம் வந்து வந்த ஆள் வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு அம்மாவுமே வந்து பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த சின்ன சின்ன பாத்திரங்கள் வீடு வந்து பழையபடி நம்ம எப்படி வச்சுருந்தோமோ அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணுறது அந்த வேலைகள் தான். அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள்லேயே நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். வீட்டு வேலையை பழையபடி வீட்டை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் மனசுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அதுவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வைக்கிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன்னா இதுதான். இப்போ வந்து ஃபங்க்ஷன் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மறந்து போன மாதிரி ஆயிடுச்சு. எப்படா செய்யறது அப்படிங்கிறது எல்லாமே மறந்து போன மாதிரி ஆயிடுச்சு. இனிமேல் தான் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பழவிக்கணும். இனி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாப்பா வந்து இப்போ தான் ஒரு பன்னெண்டு வயசு ஆயிடுச்சு. இனி பாப்பாவோட ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா இனி ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாமளுமே வீடு க்ளீன் பண்ணுறது, எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து செஞ்சு பழகிக்கணும்னு நினைக்கிறேன். செஞ்சு பழகிக்கிறேனுங்க. அப்படியே இந்த ப்ரெட் ரோஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு கடகடன்னு இந்த கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி சிங்க்கும் தொடச்சி விட்டு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சனை மட்டும் கூட்டணும், மற்றபடி வேறு எந்த வேலையுமே இல்லை. கிச்சனை மட்டும் கூட்டி விட்டோம்னா போதும். கவுண்டர் டாப் ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டேன்லாம் மனசில் நினைக்காதீங்க. இருந்த பாத்திரம் அத்தனையும் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொண்டுட்டு வந்து போட்டுட்டேன். வெளியில் கொண்டு வந்து போட்டோம்னா ஈஸியாக கழுவி காய வச்சு எடுத்து வச்சிடலாம். அப்புறம் கட்டலில் காஞ்சிக்கிட்டு இருக்கிற பாத்திரங்களும் கிடக்குது, அதையும் வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் இந்த எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே கொண்டு வந்து போட்டுட்டேன். இந்த எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஒரு அரை மணி நேரத்தில் முக்கால் மணி நேரம் ஆயிருக்குங்க இது எல்லாத்தையும் கழுவி கமுத்துறதுக்கு. அப்படியே ஒரு வழியாக இந்த பாத்திரத்தையும் கழுவி கமுத்திட்டேன். அவ்வளோதான், வீடு ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சு. கரெக்டாக பாப்பா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அந்த டைம் வரைக்கும் வேலை வந்து செஞ்சேன். அவங்களும் கரெக்டாக வந்துட்டாங்க.
ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் பொங்கலுங்களா, திங்கக்கிழமையிலிருந்து பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஃபஸ்ட் மிட்டம் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டியூஷன் இருக்குது. சலுப்பாக இருந்தாலும் சரி பொங்கலாக இருந்தாலும் சரி போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் கொண்டுட்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கொண்டுட்டு போய் விட்டுட்டேன். சன்சிக்கு ஹிந்தி டியூஷன், குட்டி பாப்பாவுக்கு நார்மல் டியூஷன், ரெண்டு பேர்த்தையும் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். ஆடிக்காற்று பயங்கரமாக அடிக்குது. எங்கள் ஊர்லேயெல்லாம் மழையே கிடையாதுங்க. நிறைய ஊரில் மழை மழை மழைன்னு சொல்கிறாங்க. கோயம்புத்தூர்லையெல்லாம் கூட மழைங்கிறாங்க. ஆனால் ஈரோட்டில், அதுவும் நாங்கள் இருக்கிற ஏரியாலையெல்லாம் இப்போ இந்த மாதத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையே கிடையாது. லைட்டாக வாசலை தெளித்து விட்ட மாதிரி மழை வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மழையே கிடையாது. ஆனால் இப்போ வந்து நிறைய பக்கம் மழை பெய்யறங்காட்டி அணை எல்லாமே நம்பிடுச்சு. மேட்டூர் அணை, பவானி சாகர் எல்லாமே நம்பிடுச்சு. ஆடி பெருக்குக்கு வந்து தண்ணி வந்து எடுத்து விட்டுருவாங்க. ஸோ நம்ம வாய்க்கால் எல்லாம் தண்ணி வந்துடும். தண்ணி வந்துருச்சுன்னா நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக வந்துடும். சாயந்தரமானாலாம் இந்த இடத்துல உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. அப்படியே இந்த செடிக்கெல்லாமும் தண்ணி ஊற்றாமல் இருந்தது, அதையும் ஊற்றிட்டேன். என் ஹஸ்பண்டோட அத்தை உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க. பொங்கலில் இவங்களை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வீட்லேயும் வந்து கெடா பொங்கல் வந்து ஒரு வந்து இருந்தது. அதனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து போயிட்டாங்க, அண்ணா வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. போயிட்டு அவங்க வீட்டுக்கு வந்ததும் வராததும் நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. கண்ணு நான் வந்து அங்கே அண்ணன் வீட்டுக்கு போயிட்டேன்ல, இங்கே வரவே இல்லை, சரி வந்துட்டு போயிடலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. வாங்க வாங்க பழைய கறியெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன், அதை சூடு பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணோம். காலையிலேருந்து நானும் வேலை செஞ்சுட்டு இருந்து செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. சரி எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்ததா உட்காந்துக்கிட்டேன். குளிச்சுட்டு பாப்பா ரெண்டுத்தையும் டியூஷனை கொண்டு போய் வந்துட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் அவங்களே வந்து நான் தோசை சுட்டு தரங்கன்னு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தோசை சுட்டு கொடுத்தாங்க. நானும் சாப்பிட்டு அவங்களும் சாப்பிட்டாச்சு. சரி நாளைக்கு வந்து வேலைக்கு போகணும், வேலை வந்து இருக்குது, கண்ணு கொண்டாந்து வீட்டில் விட்றியா அப்படின்னாங்க. சரி நானும் கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் விடலான்ட்டு போனேன். மாமாவோட அக்கா இவங்க. மாமா மேலே ரொம்ப பிரியம், தம்பி இல்லைங்களா, அதனால் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. வந்தால் மாமாவை பார்க்காம போகவே மாட்டாங்க. மாமாவுக்கும் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே தோசை சுட்டு கொடுத்து கறியும் போட்டு கொடுத்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டுங்காட்டி செம்ம டயர்டாக இருந்தது. நானும் இப்போவே சாப்பிட்டேன். குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் தோசை சுட்டு ஹாட் பேக்கில் போட்டு வச்சுட்டோம். ஹஸ்பண்ட் வந்தாலும் சாப்பிட்டுக்கிட்டோம். இனி நம்ம போய் வேலை செஞ்சு வீட்டை க்ளீன் பண்ணியாச்சு, இனி போய் நம்ம தூங்கிடலாம் அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணிட்டேன். ஹஸ்பண்டும் கரெக்டாக நாங்கள் வண்டி எடுத்தோம், அதே டைமிங்கில் வந்துட்டாங்க. சரி ஓகே அவங்ககிட்டையும் வந்து சொல்லிவிட்டு நானும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு இனி ஃபுல் டே வேலை செஞ்சாச்சு, இனி வந்து போய் ஒரு உறக்கம் தான் போடணும், தூங்கத்தான் செய்யணும் அப்படின்ட்டு நானும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லா வேலையுமே முடிஞ்சுது. அந்த கழுவி வச்ச பாத்திரங்களையும் உள்ளே கொண்டு வந்து நான் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அந்த பெரிய பெரிய பாத்திரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாத்திரங்களை மட்டும் லாஃப்ட்டில் மேலே வந்து எடுத்து வைக்கணும். அது மட்டும் செஞ்சிட்டோம்னா வீடு normal, back to normal லைஃப்க்கு வந்து வந்தாச்சு. அந்த பெரிய பாத்திரங்களை மட்டும் அப்படியே கிச்சனில் வந்து ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சுட்டேன். இதை எல்லாத்தையும் மேலே எடுத்து வச்சுட்டா வேலை முடிஞ்சுது. இந்த வேலையை இப்போ வந்து செய்யறதுக்கு இல்லை, செம்ம டயர்டாக இருக்குது. சரி காலையில் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு.
எக்ஸாம் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. சன்சி டியூஷன் விட்டு வந்து அவள் வந்து மறுபடியும் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. சரி நீ படி சன்சி, எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது, ஹாட் பாக்ஸில் தோசை கறி எல்லாமே இருக்குது, நீங்கள் வந்து சாப்பிட்டு தூங்குங்க, நான் போய் நேரமாக தூங்குறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேங்கம்மா, நீங்கள் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. நான் வந்து பார்த்திங்கன்னா போய் படுத்தவ தான். அடுத்த நாள் காலையில் ஒரு ஏழு ஏழரைங்கும் பொழுது எழுப்புனாங்க. அந்த டைமிங்கில் தான் எழுந்து வந்தேன். ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபங்க்ஷன், சொந்த பந்தம், அப்புறம் வேலைக்கு வந்தவங்க அவங்க ஃபேமிலியோட எல்லோரும் வந்தாங்க, கொரியர்காரங்க எல்லாமே வந்தாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் லோகசிஸ் வந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது ஃபங்க்ஷன், ரொம்ப சூப்பராக இருந்தது. நைட் டைமில் நம்ம வீட்டுக்கும் வெளியில் இப்படி தான் இருக்கும். நிறையா பேர் கேட்குறீங்க வீடு காட்டுக்குள் இருக்குது, பயமாக இருக்கு இல்லையா அப்படின்னு. அப்படியே இருந்து இருந்து பழகிடுச்சுங்க, எங்களுக்கு வந்து பழகிடுச்சு. அப்படியே இந்த முல்லைப்பூ பாருங்கள், செம்மையாக பூத்து குலுங்கியிருக்கு. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் இதோட முடியுது. அப்படியே நான் ஒருத்தியாகவே வீடு க்ளீனிங்கும் பண்ணிட்டேன். அதை நினச்சா தான் எனக்கு அப்படியே என்னமோ பெருசாக சாதிச்ச மாதிரி இருக்குதுங்க. பொங்கல் வச்சு சாதிச்ச விட இந்த வேலை செய்யும் பொழுது தான் செம்மையாக சாதிச்ச மாதிரி இருக்குது. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.